சூப்பரா இருக்கு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
ஆட்டுக்கு தானே.
ஆட்டுக்கு.
கொடை அடிக்கல.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
போதலப்புறம் அண்ணாச்சி.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
கொடியாடு தானே.
கொடியாடு. வயசுலாம் எப்படி இதுக்கு?
4 பல்லுண்ணே.
4 பல்லு.
ஆமாம்.
ஆட்டுக்குன்னா எத்தனை பல்லு கரெக்டா வரும், சரியா வரும்?
2 பல்லு இருந்தாலே ஆட்டுக்கு நல்லா தான் இருக்கும்.
வேற அதுன்னு சொல்லுவாங்க.
நீளம் உயரம் கால் கணம் நல்லா இருக்கு.
காலைல
ஒத்த குறுக்கா ரெட்டை குறுக்கான்னு பார்க்கணும்.
உடம்பு கட்டு குட்டி நல்லா இறங்கும்.
வீட்டுல இருக்க ஆடுகள்லாம் என்ன ஆடுகள்? கொடியாடுகள் தான்.
கொடியாடு தானே.
கொடியாடு தான்.
கொடியாடு.
சிலர் நிறைய பேர் இந்த செவல கலர் வாங்குவாங்க, நீங்க கருப்பு வாங்கிறீங்க.
அந்த இதை பார்த்தோம் அமையல, அது செவலப்புறம் அமையல.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்துன்னா இன்னைக்கு எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
ஆமாண்ணே. 24 29 சொன்னாப்புல 24ன்னு எடுத்தோம்.
24. சரிதானா? கூடுதல் குறவா எப்படி?
சரிதானே?
சரிதான். 24 காணும்னா 1000 ரூபாய்.
சரிதான். ஆமாம்.
எந்த ஊருக்கு?
மீனாட்சிபுரம்.
குட்டியை கொஞ்சம் காட்டுங்க பாப்போம். இவ்வளவு பொடிசா வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமாம், அது குட்டி பால் ஆடு ஒரு குட்டி இறந்து போச்சு, செத்து போச்சு. குட்டி போட்டு அதுக்கு பால் இருக்கு, அது கொடுக்குறதுக்கு கொஞ்சம் தான்,
ஆட்டுல பால் நிறைய இருக்கும். எத்தனை குட்டி போட்டுச்சு அது?
ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான் போட்டுச்சோ?
ஆமாம்,
என்னைக்கு செத்தது, இறந்தது? நேத்தா?
நேற்று கொட்டை குட்டி,
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? நிறைய பேர் கிடா குட்டி வாங்கிட்டு போவாங்க, பெட்ட குட்டி வாங்குறீங்க.
கொட்டை குட்டி இருக்கு.
இதான் அமைஞ்சது அன்னைக்கு.
ஆமாம்,
தாய்க்கு பார்த்து வாங்கினீங்களா இல்லை சும்மா அப்படியே வாங்கிட்டீங்களா?
தாய் பார்க்கல,
பார்க்கல. போன உடனே இந்த குட்டியை சேர்த்துக்கிடுமா? அது
சேர்க்க வச்சிடலாம்.
சேர்க்க வைக்கணும். அதான் இது ஓட்டப்பிடாரம்.
ஆமா, ஆடுதான்,
ஓகே, எல்லாமே ஆடுகள் தானா?
எல்லாம் ஆடுதான்.
எத்தனை ஆடு இருக்குல்ல?
ஆடு 13 ஆடு இருக்கு. அந்த ஆடு போயிட்டு ஆடு
13 ஆடு ஒரு கிடாய். ஒரு பண்ண மதியத்தை வைக்கலாம்னு ஐடியாவா?
இல்ல. ஆமா, ஆடு மேய்க்கத்தான்.
மேய்க்கிறதா?
ஆமா, வளர்ப்பு தான்.
வளப்புக்கு தான் வாங்கியிருக்காங்க.
மேய்க்கிறதுல யாரு மேய்ச்சல்னா?
மேய்க்க தான் இந்த பையன் வாங்கி போறான்.
இந்த தம்பி இருக்காரு, அப்பா இருக்காரு.
அவன் தான் ஆடு மேய்க்கிற, எல்லாம் அவன் தான் மேய்க்கிறான்.
ஆடுகள் என்ன விலை?
ஆடு வந்து ஒரு ஆடு ஒன்று 13,500 கரையும்.
இதெல்லாம் 15 ரூபா நெருக்கி வந்திருப்பாங்க.
கிடாய் 15,500.
கிடா 15,500.
அவன் பல் போடல,
ஆட்டுக்கு வாங்கியிருக்காங்க.
ஆட்டு இது 2 பல்லு 4 பல்லுல அப்படியா?
பல்லு போடல இன்னும். மூளை வந்துடும்.
அவ்வளவு உயரம் வரும். என்ன ரகம் என்னாச்சு கிடா?
இது கொடியாடு புள்ள போரு.
பிள்ளைப்போர் ஒரிஜினல் தானா?
ஆ ஆமா ஆமா, நான் ஆடு 100 விளையாடு வச்சிருக்கோம்ல,
எப்படி சொல்றீங்க ஒரிஜினல்னு?
அவரு பரம்பரை ஆள் இல்ல.
விளையாடு
ஆடை பார்த்தோன்னே சொல்லிடுறீங்க.
அந்த ஆடு நீ ஈனும், இந்த ஆடு நாளைக்கு சாகும்னு சொல்லிடுவேன். அது பிழைக்காதானே அவன் தெரியும் எனக்கு.
அவ்வளவு அனுபவம். வாங்க மச்சல, நம்ம புதுசா ஒரு ஆள் வராங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி வாங்கணும்னு நினைச்சு ஆடுகள் பார்த்து வாங்கணும்னா எப்படி பார்க்கணும்? ஆட்டுல
கண்ணு பார்க்கணும், நொண்டி நோக்கடக்க பார்க்கணும், ஆடு கலர் இருக்கணும், காம்பு கட்டு இருக்கணும், எல்லாம் ஜோதி இருக்கு, அவன் பார்க்கணும்.
நீள உயரம் இருக்கணும். ஆடுகள் இது இளம் ஆடுகளா எப்படி?
அவ்வளோ 6 வருஷம் இப்போ வந்து பல்லு சேர்ந்துருக்கு.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னும் கவனி 4 வருஷம் வளர்க்கணும்.
பண்ணைக்கு ஏத்த ஆடுகள் தான்.
ஆமா ஆமா, அவன் பண்ணவங்க நடத்தான்.
சிங்கிலிப்பட்டி. ஏன் பொடி குட்டியா வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்?
பொடிக்கிட்டு பால் மாடு எடுத்து வளர்க்குறதுக்கு. ஆமாம், ரெண்டும் பொட்டை குட்டி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இவங்க சொன்னது விலை சொன்னது வந்து 3000 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து முடிஞ்ச விலை
ஆமாம், 2100.
2100. இப்போ விலை பரவாயில்ல, ரெண்டு சேர்த்தே 2100 தானே?
கிடைக்கு தான். பொட்டை குட்டி தானே.
இதே மாதிரி இப்படி ரெண்டு ரெண்டு குட்டியா சேர்த்துக்கிட்டே இருக்கீங்களா பொடி சொல்லிதா?
ஆமாம், இப்போதான் முத முத வாங்கி வளர்க்க.
இதான் முதல்ல வாங்குறீங்க.
ஒன்று புள்ள கலரு, ஒன்று கரும்பு.
இது நல்லா தெளிவா இருக்கா குட்டி? ரெண்டு தெளிவா இருக்கா?
பரலாம இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. நீள வாழை இருக்கா?
நீளம் நல்லா இருக்கு.
வேலை இல்லை அது இல்லைங்காங்க.
ஏன் அதெல்லாம் நல்லா வளர்க்கலாம்.
ஆடு வளர்ப்பு எப்படி?
வீட்டில் இருக்கவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட். நல்லா வளர்க்கலாம், லாபம் பார்க்கலாம்.
ஆடு வளர்ப்பு லாபமா போகுதா? சில நஷ்டங்காங்க.
நல்ல லாபம் பார்க்கலாம். இல்லை, அதெல்லாம் நஷ்டமும் கிடையாது, லாபம் தான். 4 கடா குட்டி பிடிச்சாலும் நல்லா வீட்டுல இருந்து வளர்த்துடலாம், தரமா வளர்க்கலாம்.
வீட்டுல இருந்தே செய்யக்கூடிய ஒரு நல்ல தொழில்.
நல்ல தொழில். நம்ம எங்கேயும் போய் யார்கிட்டையும் போய் இது பண்ண வேண்டியதில்லை.
உங்க வீட்டுல எத்தனமா இருக்கு ஆடு?
எங்க வீட்டுல 6 உருப்படி இருக்கு.
இன்னும் 7.
இப்போ ஒண்ணு பிடிச்சிருக்கோம். ஆமா, சேர்க்கணும், சேர்க்கறதுக்கு தான் ஆசை.
இன்னும் சேர்க்கணுமா? நிறையா வேற என்ன தொழில் பண்றீங்க நீங்க?
நாங்க பயிராஸ் வேலைக்கு போவோம்.
அது போக இது.
ஆமா, வீட்டுல மைனர் பாத்துக்கிடுவாரு.
வீட்டுல எல்லாரும் சப்போர்ட் உண்டு.
ஆமா, சப்போர்ட் எங்களுக்கு எல்லாருக்குமே ஆட்டுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும். எங்க இளையவனுக்கு, எங்க வீட்டுக்காருக்கு எல்லாருக்குமே.
சரிம்மா, அப்ப பெண்கள் அந்த ஆட்டு தொழில இறங்கலாம், இறங்கி ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்ல.
இறங்கலாம், தைரியமா இறங்கலாம், ஜெயிக்கலாம். ஆமா.
சிவகாசி 4 கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஆமா. கிடா குட்டி தான்.
கிடா குட்டி.
ஆமா, வளர்ப்பு தானே.
பண்ண வளர்ப்பு எப்படி இருக்குமா? இல்லையா?
இல்லை பண்ணல, நம்ம வீட்டு வளர்ப்பு தான். முடிஞ்சு 5 ரூபா 5000 ரூபா கரையாத்து முடிஞ்சுண்ணே.
ஒரு குட்டி 5 ரூபா 5-6 ரூபா.
5000 ரூபா.
எல்லாம் உடனே அடிச்சாச்சா? அடிக்கலையா? குட்டிகளுக்கு அடிக்கல, வீட்டுல கொண்டு போய் அடிக்கணும்.
இல்லைன்னா அடிக்கல, அடிக்கல. வீட்டில் போய் அடிக்கிறோம்.
என்ன தீவனம் அண்ணாச்சி கொடுப்பீங்க? நல்ல தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது?
அம்மா அகத்தி இந்த மாதிரி தான், அகத்தி சீமை புழு இந்த மாதிரி.
மேய்ச்சல் முறையில் போகணும்.
அப்படியா?
மேய்ச்சல் முறையில் தான் போயிட்டு இருக்கோம்.
மேய்ச்சல்ல தான் வளர்ப்பீங்க. யார் வளர்க்குறது அண்ணாச்சி?
நாங்கள் தான்.
நீங்க தான். நீங்க தான் கொண்டு போவீங்களா?
ஆமாம், நான் தான் கொண்டு போய் எங்கள் அப்பா கூட ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே. வீட்டுல எல்லாரும் வீட்டுல ஒற்றுமையா இது பண்ணுவீங்க, ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா தான் இது சக்சஸ்.
ஆமாம் ஆமாம், வீட்டில் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆமாம், பண்ண முடியும்.
இல்லைன்னா இது
ஆமாம், வீட்டால் ஹெல்ப் பண்ணால் தான் பண்ண முடியும். நாங்களாம் தனியாக பண்ண முடியாது.
இல்லைன்னா தோல்வின்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஏன்னா
இல்ல நம்ம ஒத்தையில செய்யணும்னு நினைச்சு ஆசைப்பட்டா முடியாதுங்க.
ஆமாம், பண்ண முடியாது முடியாது.
முடியாது. என்ன
சொந்தங்கள் நம்ம ஹெல்ப் பண்ணால் தான் பண்ண முடியும்.
இட வசதி எல்லாம் இருக்கலாம். தோட்டம் எதுவும் உண்டுங்களா?
அதெல்லாம் தோட்டம்லாம் இருக்கு.
தோட்டம்லாம் இருக்கு.
அகத்தியெல்லாம் போட்டுருக்கு.
எத்தனை குட்டி கிடக்குங்க வீட்டுல?
ஏற்கனவே 20 இருக்கு.
20 கிடக்கு. இது ஒரு 4, 24.
ஆமாம்,
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பீங்க?
நாங்கள் ஆடெல்லாம் வந்து வச்சுப்போம், குட்டியை மட்டும் விற்போம். கடா குட்டியை மட்டும் விற்போம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இது?
4 மாதம்
4 மாசம். 4 மாசம் கழிச்சு இதோட மதிப்பு எவ்வளவு வரும் அண்ணாச்சி? ஒரு கண்டிப்பா டபுள்.
அப்படியே டபுள் ஆகும்னு வச்சுக்கோங்க.
அதான் கணக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 10 ரூபா 10 ரூபா
இன்னைக்கு 5 ரூபா, 4 மாசம் கழிச்சு 10 ரூபா. இளைஞர்கள் இது இந்த தொழில் செய்யலாமா? என்ன யாது?
கண்டிப்பாக செய்யலாம்.
நல்ல தொழில் தான்.
செய்யலாம்.
நம்ம வந்து மதுரைண்ணே.
மதுரை. மதுரை எந்த ஊரு கரெக்டா?
மதுரையில் வந்து மந்தியோளம்.
இந்த ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஒரு ஆடு ஒரு கெடா ஒன்று வாங்கியிருக்கு.
கிடாவா?
கெடா அங்கே கட்டி கிடக்கு.
கிடா எதுக்கு போகுது? வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு தான். இந்த ஆடு வந்து இப்போ 14,500. நாளைக்கு ஈன்ற மாதிரி தருவாயில் இருக்கு.
ஒரு நிறச்சனை இந்த வாரத்துல ஈனணும் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நேரம். ஆமாம், இந்த வாரத்தில். ஆமாம் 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 ஆமாம்.
ஒரிஜினல் கொடியாடு வேலையாடு எப்படினாலும் ஒரு 2 குட்டி போடும். அப்படியா? ஏழாம் ஆடு தானா? ஆடு இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
எட்டையாபுரம் சந்தைக்கு புதுசா வரீங்களா? முன்னாடி வழக்கம் போல வரீங்க?
இல்லை, ஏற்கனவே வந்திருக்கோம்.
2, இது ஒரு 2, 4 குட்டியா?
6 குட்டி, 6 குட்டி, 6 குட்டி.
6. இது கிடாவா?
ஆமா,
எல்லாமே வளர்ப்புக்கு தான் போதா?
இது அது கோயிலுக்கு.
அது கோயிலுக்கு.
திருச்சுழி, திருச்சுழி.
திருச்சுழி, அருப்புக்கோட்டை. ஓகே. இது எவ்வளவுன்னு முடிஞ்சு கிடா?
25.
2 12.5 12.5 25. ஓகே. இதுல பொடி குட்டிகள்லாம் எவ்வளவு ரேட்ல முடிஞ்சு?
2500.
ரெண்டு சேர்த்து இல்லையா?
ரெண்டு ரெண்டு சோடி சோடி சோடி.
ஒவ்வொன்று
ஜோடி 2500.
ஆமா,
என்ன காரணம் நினைச்சு ரொம்ப பொடிசா வாங்கியிருக்கீங்களா? கொஞ்சம் பெருசா வாங்கணும்.
இது வளர்க்குறதுக்கு தான், வளர்க்குறதுக்கு தான்.
இதுக்கு பால்லாம் எப்படி மாடு கீடு இருக்கா? இல்லாட்டா மாடு இருக்கு, அப்ப பால் பிரச்சனை இல்ல.
மாடு இருக்கு. ம், ஆமா.
என்ன ரகங்கள் எல்லாம் வாங்கினதெல்லாம்? கொடியாடு வேலையாடுமாங்கல்லாம்?
இல்ல இல்ல, சும்மா நாட்டு குட்டி தான்.
நாட்டுக்குட்டி தான். உங்க ஏரியால நிறைய சந்தைகள் உண்டு அருப்புக்கோட்டையில. எட்டையாபுரம் வரைக்கும் என்ன காரணம் கொஞ்சம்
விலை கம்மியா இருக்கும்ட்டு வாங்க வந்தான். ரேட்டு கம்மியா இருக்கும்ட்டு ரேட்டுக்கு விடல.
இருந்துச்சா? அந்த பொருள் நல்ல பொருளா?
பொருள் என்ன நாட்டு பொருளுக்கு என்ன நல்ல பொருள், எல்லாம் ஒரே பொருள். செம்பரி விட்டா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சாதாரண கிடாலாம் இப்படி வளருமா? டக்குன்னு வளரா இல்ல. இது ஒரு வருஷத்துல 10 மாசம் தானே இருக்கும்.
ஆமா ஆமா.
10 மாசத்துல உங்களுக்கு 12,000 ரூபாய் 13,000 வளருதுல.
இதுவும் வளருங்களா? அண்ணாச்சி எத்தனை வாங்கிறீங்க?
3.
3.
இது சங்கரன்கோயில் பக்கத்துல சென்னிகுளம். இது புளியம்பரோட சேர்ந்த கொடியாடு தான்.
சங்கரன்கோயில் பக்கத்துல கன்னியாடு தானே கொஞ்சம் வளர்ப்பாங்க இல்லையா?
கன்னியாடு தான் நல்லா அங்கே ஃபேமஸ். நம்ம வந்து இங்கிட்டு உள்ள ஆடு வந்து கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் நீளமாகவும் இருக்கும். இந்த மனசுக்கு பிடிச்சிருந்தது இந்த ஆடு.
இப்படி பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா இல்லாட்டி?
பண்ண மாதிரி வைக்கிறதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கு. முதல் ஒரு 2 குட்டியாக வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு 10 15 குட்டியாக வாங்கினோம். நம்மளுக்கு தெரிஞ்சவங்களையும் அப்பா இந்த இருக்காவ, அப்பாவட்டையும் இந்த மாதிரி 2 குட்டி இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்து செஞ்சு இப்போ அவங்களும் 10 15 குட்டியை வச்சிருக்காங்க.
பெருக்கிட்டாங்க ஓரளவுக்கு.
ஆமா, ஓரளவுக்கு வாங்க வைக்க கடாய்களை தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆடை பிடிச்சி நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆடு பிடிக்கிறது.
இல்லை, ஏற்கனவே ஒரு ஆடு வச்சிருந்தோம், அது கொஞ்சம் இதாயிடுச்சு, கவனிப்பு இது இல்லாமல் வச்சு.
அது நம்மளுடைய கவனிப்பு சரியில்லாம இதாயிடுச்சு.
ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 வருஷம் கணக்காகனோடனே கொஞ்சம் எப்படி வளர்க்கணும் செய்யுங்கிறது தெரிஞ்சிருச்சு.
இப்போ ஆடு வளர்ப்புல அனுபவம் ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா அனுபவம் கண்டிப்பா முக்கியம். வந்து எடுத்தோடனே நம்ம வந்து ஒரு 10 20 குட்டி வாங்குற பொழுது ஒரு 2 குட்டி இந்த மாதிரிலாம் வாங்கி அது எப்படி இருக்கு முதல்ல நம்ம காலையில எழுந்திரிச்சு அந்த ஆடு எப்படி இருக்குன்னு நம்ம முத பார்க்கணும். அந்த ஆடை கவனிச்சு பார்த்தாலே நம்மளுக்கு அது நோய் இருக்கா என்ன இருக்கு அதனுடைய மாற்றங்கள் என்னன்னு தெரிஞ்சு போயிடும் நம்மளுக்கு.
உங்க அப்பா வாங்கி கொடுத்த ஆடுகள் எப்படி நல்லா இருக்குங்களா? எப்படி
ஆடெல்லாம் இப்போ வாங்க விற்க செய்ய இருக்கு, ஓரளவுக்கு லாபம் இருக்கு. ஒரு மாசம் ஒரு நம்ம செலவு போக ஒரு 1000 இருக்கு, 1000 ரூபா இருக்கும்.
நல்ல லாபம் இருக்குது.
நம்ம விவசாயத்துல எங்க ஊர்ல ரொம்ப விவசாயம் தான், எல்லாருமே விவசாயம் தான்.
அது படிச்சு தனி விவசாயம், வெறும் விவசாயம்.
ஆமா, சென்னிகுளம் பூராமே எல்லாருமே விவசாயம் தான். இப்போ அது வந்து விவசாயம் வந்து அந்த அளவுக்கு செலவுகள் அதிகமா இருக்கு. அதனால என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியால பண்ணிக்கிறோம்.
இவங்க வந்து சவுதி அரேபியால சார்,
அது ஒரு நல்ல ஐடியா.
ஆமா,
அப்படி ஒரு சவுண்டுக்கு சவுண்ட் ஆச்சுமா?
இவங்க வந்து சவுதி அரேபியால 20 30 வருஷம் இருந்தாங்க. சவுதி அரேபியால 30 வருஷம் இருந்தாங்க இன்ஜினியரா.
இன்ஜினியரா இருந்தாப்ல.
அப்படியா?
நானும் இன்ஜினியர் தான், டிப்ளமோ இன்ஜினியர்
ஆமா, அவங்க வந்து இருந்தாங்க.
அப்படியா?
ஆமா இருந்தாங்க.
ஃபேமிலி இன்ஜினியர் தானா?
எல்லாருமே இன்ஜினியர் தான்.
ஆமா ஆமா, அவர் இன்ஜினியரா இருந்தாங்க.
நான் டிப்ளமோ இன்ஜினியர்.
அவன் டிப்ளமோ. நான் வந்து படிக்கல.
அவன் நான் 12 வருஷம் படிச்சிருக்கேன்.
நான் இருந்தேன், நான் 6 வருஷம் இருந்தேன். இருந்தாலும் இந்த ஆடு வளர்ப்புல நமக்கு ஒரு ரொம்ப இஷ்டமா இருக்குது.
சரி, இப்போ உங்களே மாதிரி வெளிநாட்டுல உள்ளவங்க பாப்பாங்க உங்க வீடியோ, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க என்ன செய்யணும்? இடம் எடுத்து போட்டு அதுக்குள்ள ஏற்பாடுகள் செய்யலாமா? ஆடு கீடு வளர்க்கலாம்னு சொல்லி.
இங்க வந்து இந்த மாதிரி பிசினஸ் பண்ணா நல்ல லாபம் இருக்குது. நல்ல கவனிப்பா பார்க்கணும், கண்டிப்பா லாபம் இருக்கு.
ஏன்னா ஒரு மனுஷன் கடைசி ஒரு ஆயுள் முடியுற வரைக்கும் அங்கேயே கிடந்துட்டு இங்க கடைசியில 60 வயசு 70 வயசுல நோயில வர்றதை விட ஒரு இடையில ஒரு 50 வயசுல
இதே நாங்க வந்து நான் ஒரு 6-7 வருஷம் 7 வருஷத்துக்கு மேல வெளிநாட்டுல இருந்தேன். ஒரு ஐடியா இருந்து நான் வேற தொழிலும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். டெக்கரேஷன் இந்த மாதிரி வச்சிருக்கிறேன் நான். சங்கரன் கோயில் இந்த மாதிரி அங்கனக்குள்ள உள்ள ஏரியா பூராமே நான் வச்சிருக்கேன். அது போக விவசாயம் இருக்கு. விவசாயத்தும் போக கிணறு இருக்கிறதுனால நம்ம வந்து ஆடு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தோட்டங்கிட்ட இருக்கிறவங்க கண்டிப்பா இதை செய்யலாம்.
கண்டிப்பா பண்ணலாம். ஒரு 10-15 சென்ட் இருந்தாலும் போதும்.
ஃபர்ஸ்ட் 2 தான் வாங்கினேன் சார். ஃபர்ஸ்ட் 2 வாங்கினோம், பிறகு 4 வாங்கினோம், பிறகு 10 வாங்கினோம். இப்போ 15 வாங்கியிருந்தோம். இப்போ தீபாவளி அப்படித்தான் வாங்கணும், கண்டிப்பா அப்படித்தான் வாங்கணும்.
ஆனா அப்படிதான் வாங்கணும். எடுத்தோடனே 40 குட்டி 50 குட்டி
வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
4 டைம் தான் விற்போம். ஒன்று தீபாவளி, தைப்பொங்கல், மாசி படப்பு, அடுத்து பங்குனி உத்தரம்.
அதே மாதிரி அவங்களும் அப்படித்தான்.
ரெண்டு பேருமே அப்படித்தான். முதல்ல அவங்களும் 4 வாங்கினாங்க, பிறகு 10, 15, 20 அப்படி ஆகுனாங்க.
அப்படி வித்தாதான் லாபம்.
லாபம் கண்டிப்பா இருக்கு. அதை நல்லா கவனிச்சு பார்க்கணும்.
விலை போகாத நேரம் வித்தா இல்லண்ணா
இல்ல, நம்மளுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைக்கலாம். என்னைக்கு இருந்தாலும் இது வந்து குட்டி வந்து ரேட்டு தான், அதனால நம்ம வச்சு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்டுல இருக்க பெண்களுக்கு வந்து நல்ல தொழில்.
நல்ல தொழில்.
கண்டிப்பாக பார்க்கலாம். அவங்க வந்து
நான் ஆடு வளர்க்க பட்சத்தில் வீட்டு சப்போர்ட் இல்லைன்னா செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
இல்லைன்னா கண்டிப்பா யாருமே பார்க்க முடியாது.
நாங்கள் வந்து தொழில் வச்சிருக்கிறதுனால நாங்கள் இருக்க முடியாது. நாங்கள் அந்த அன்னைக்கு வீட்டில் ஆட்டை போட்டுட்டு எல்லாம் இறையெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு அந்த அன்னைக்கு நாங்கள் போயிடுவோம். அவங்க தான் பார்த்துக்கிடுவாங்க எல்லாரும்.
இந்த ஆடு எதுக்கு போகுது அண்ணாச்சி? வளர்ப்புக்கா
இது வந்து கசாப்புக்கு போகுது.
கசாப்புக்கு தான் போகுது. என்ன
இது 12,000 சொன்னேன், 9,200க்கு முடிச்சிருக்கு.
நல்ல பால் வர்க்க ஆடா இருக்கா, வளர்க்கலாமே.
ஆமாம், பல்லு இல்லை.
ஓ, பல்லு எல்லாம் போயிட்டோம்.
ஆமாம்,
ஒரு கிலோ கறி, இதுல உள்ள கறி எவ்வளவு ரேட்டு? பல்லு இல்லாத
இது வந்து 600 ரூபா ரேட்டு தான்.
500 600 தான்.
ஆமாம், இது கிழக்கு ராமநாடு போகுது.
ராமநாடு. பல்லு இல்லாதன்னா நல்லா இருக்குமா? முத்திரக்கறியெல்லாம் இருக்கும் இல்லையா?
இதுவா வாங்க மாட்டாங்க, அப்படி வாங்க மாட்டாங்க,
ரொம்ப விரும்பி வாங்க மாட்டாங்க. ஆனா இது ஹோட்டலுக்கு போகுதா இல்லைன்னா அதாவது ஃபங்க்ஷன்
இது விற்பனை தான் பூரா சந்தையில் வந்து
விசேஷத்துக்கு போகுதுப்பா.
ஒரு விசேஷத்துக்கு எப்படி இருக்கும்?
ஆமாப்பா, இந்த ஆடு
இது டேஸ்ட் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்?
கொஞ்சம் சவுண்டியா இருக்கேன்.
இருக்கும். அப்புறம் ஆள் கிடாய் மாதிரி இருக்குமா?
இலசு இல்லை உங்களுக்கு சவுண்டு விசேஷத்துக்கு போடலாம், ஹோட்டலுக்கு போடலாம், வேற கறி கட்டலாம் வெட்டி தொங்க முடியாது.
கல்யாணம் வந்து மொத்த கறி போடுவாங்க.
எதுக்கா?
கோயிலுக்கு தான், கோயிலுக்கு வாங்கிருக்கோம்.
கோயிலுக்கு என்ன?
ஆமாம், கரிசாமி கோயிலுக்கு வாங்கிருக்கோம்.
எந்த ஊர் கோயில்?
நம்ம எட்டையாபுரம் கோயில் தான்.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
நாளைக்கு 15 ரூபா சொன்னாங்க, 12,500 முடிஞ்சிருக்கு.
12,500. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறிமப்பு ஒரு 13 14 வரும். சுத்த கருங்கட்டி நல்லா ஆடு நல்லா உயரமா இருக்கு, எலும்பு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
எலும்பு வயது என்ன, ஒரு 2 பல்லு தான் போட்டிருக்கு.
ஒரு வயசுனா.
ஒரு வயசு.
கருத்த கிடாய்கள் எப்படி இருக்கு? நிறைய வந்திருக்கா?
வரத்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தானே வந்திருக்கு.
சூழ்நிலை
ஆனா விலை அவ்வளோ சரியில்லை, மற்ற ஆடுகள் சரியில்லை.
இதான் மனசு பிடிச்சோம்.
ஆமா, இது நல்லா மனசுக்கு பிடிச்சிச்சு வாங்கியாச்சு.
ஆடு வளர்ப்புக்கு 30 ரூபா விலை சொன்னாங்க, 25,000 முடிச்சிருக்கு. ஆடு கொடியாடு வம்சம், வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
அந்த ஆட்டோட ஸ்பெஷல் என்ன? நல்லா இருக்கு.
செனை தான், 3 மாதத்து செனை.
இது வியாபாரம் உண்டா இல்லாட்டா வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்புக்கு தான், வளர்ப்பு தான். சம்சாரி சம்சாரி சம்சாரி.
சம்சார் யாருக்கு? அப்படியா?
ராஜபாளையம் பக்கத்துல தங்கரை.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு மந்தித்தோப்பு
15,000 சொன்னாங்க, 13.5ன்னு வாங்கியிருக்கோம்.
13.5
15 கிலோ இருக்கும்.
15 கிலோ தாண்டும்னா எனக்கு தானே 4 பல்லு தான்.
4 பல்லு, 4 பல்லு. ஒச்ச ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாம் பார்த்தாச்சு.
இது வந்து கிடா குட்டி.
கிடா குட்டி.
ஆமா, கொடியாடோட வர்க்கம்.
இதுக்கு என்ன காரணம் கொடியாடு வாங்குறீங்க?
வெம்பூர். ஆமா, வளர்த்து நல்லா காசு பார்க்கலாம். 4,500. நல்ல பொருளுக்கு நல்ல விலை.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? அப்படியே அப்படி இப்படி.
கிடா குட்டி. கிடா குட்டி.
கிடா குட்டி
இது 11,500.
11. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா ரொம்ப கொஞ்சம் பொடிசாலா இருக்கு. வயசு எப்படி இருக்கு?
2 பல்லு.
கோயிலுக்கு. எந்த ஊர் கோயில்? என்ன ஃபங்க்ஷனு? என்ன கோயில்?
ஓட்டப்பிடாரம் பக்கம். ஓட்டப்பிடாரம் பக்கம்.
என்னைக்கு?
4.
திங்கட்கிழமை.
15,000 சொன்னாங்க, 14,500 ரூபாய்க்கு வாங்க.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
22 கிலோ வருங்க. 22 கிலோ.
20 தாண்டிடுமா? அவங்க சொன்னதா?
தாண்டும்.
20 தாண்டும், கரெக்டா தான் இருக்கும். 2 பல்லு கிடா தான். கோயிலுக்கு எப்படி உடனே அடிச்சதா அடிக்காதா? அப்படியே அடிச்சதா?
அடிக்காது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதனால ஒண்ணும் இல்லை,
ஒண்ணும் இல்ல. ஆனா சைஸ் கொஞ்சம் கட்டியா இருக்குண்ணா.
ஆமா ஆமா.
விஜய கரிசல் குளத்துக்கு 2 கடாய் தான்.
குட்டியா? 2 கிடாய்.
6 ரூபா சொன்னாங்க.
ஒவ்வொரு குட்டியும்
ஆமாம், நான் 5 ரூபான்னு வாங்கிட்டு போயிட்டேன்.
ஒரு குட்டி 5000 ரூபாய்.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 4 மாதம் இருக்கும்.
இடம் வசதியெல்லாம் இருக்கா ஆடு வளர்க்கைக்கு?
எல்லாம் இடம் வசதியாக இருக்கு.
தோட்டம் கிட்ட உண்டா இல்லாட்டா?
இல்லை, வீட்டில் தான்.
வீட்டுல வெளியே மேய்ச்சலுக்குலாம் போகாதா?
ஆஹா, மேட்ச்லாம் போகாது.